தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, SUGAR, BP தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, MIU, MD acu அவர்கள். Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ ஃபோன் பண்ணால் முதல்ல கேட்குற வார்த்தை நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு. நல்லா இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பாங்க. உடம்பு மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா எனக்கு தலைவலிக்குது, இந்த மாதிரி SUGAR பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமாக பேசிட்டு பேசுகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி லோ ஆகிட்டு நம்ம பேசும்போது நமக்கும் கூட எனர்ஜி லோ ஆகிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட நமக்கு SUGAR இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க ஸ்வீட் சாப்பிட்ருப்பாங்க, நம்ம அதை பார்த்துட்டு பாவமாக நின்றுட்டு இருக்கணும். BP இருந்தது அப்படின்னா ஒரு அப்படத்தையும் கூட நிம்மதியாக கடிச்சு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப கவலைகளோட மன கஷ்டத்தோடு நின்றுட்டுருப்போம். இந்த மாதிரி இல்லாமல் எப்பவுமே எதையாவது ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டது ஜீரணமாகி சந்தோஷமாக இருந்தோம்னா அதை விட சந்தோஷம் வந்து உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அந்த நிலையை நீங்கள் அடையணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்காக நிறையா ஹெல்த் அவேர்னஸ் கிளாஸஸ் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற இலவச பயிற்சி வகுப்பு, அது மட்டும் இல்லாமல் குறைந்த கட்டணத்தில் நிறைய இயற்கை மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதுக்கு வந்து முன்பதிவு பண்ணுறதுக்கு இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 9788451549, 9788451549. இன்னொரு நம்பர் 96988511126, 96988511126.
இந்த நம்பரை நான் ஸ்ட்ரிப்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. இந்த கிளாஸஸ் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாகவும் இருக்குது. நேரில் வர்ற மாதிரி இருந்ததுன்னா கோயம்புத்தூர் கணபதியில் இந்த கிளாஸஸ் வந்து நடந்துகிட்ருக்குது. ஆன்லைனில் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மொபைல்லையே வந்து எளிமையாக இந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்க முடியும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் ஆன்லைன் மூலமாக எளிமையாக கலந்துக்கலாம். இந்த வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும், அருமையாக புரியும். ப்ரொஜெக்டர் போட்டு தான் நிறைய கிளாஸஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ வந்து உங்களுக்கு அது இந்த இடத்துல தொட்டால் இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம உடம்புலையே பார்த்திங்கன்னா அற்புதமான விஷயங்கள் வலிகளையும் நோய்களையும் சரிப்படுத்துறதுக்கு இருக்குது. இதெல்லாம் தெரியாதனால தான் நம்ம இவ்வளோ நோய்களோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஹெல்த் அவேர்னஸ் கிளாஸஸ் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதில் வந்து அக்குபஞ்சர், யோகா, அப்புறம் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, ஃப்ளவர் தெரப்பி, கப்பிங் தெரப்பி, அப்புறம் சுஜோக் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் நம்ம உள்ளங்கை புறங்கை பகுதியில் இருக்கும். அந்த பகுதிகள் இப்போ தலைவலிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டை விரலை நல்லா அழுத்தி விட்டோம்னாலே தலைவலி வந்து அருமையாக குறையிறத உணரலாம். அதே மாதிரி நம்ம சமையலறையில் பயன்படுத்துகிற விதைகள், வெந்தயம், கடுகு, மிளகு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அப்ளை பண்ணி விட்டோம்னாலும் இந்த வலிகள் வந்து அருமையாக குறையிறத உணரலாம். இதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கப்பிங் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கப்ஸ் இருக்கும். அதை வச்சு விட்டோம்னா அந்த மசில்ஸை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணும். இந்த வாய்வு பிடிப்பு, கேஸ் எல்லாம் இருந்தால் கூட முதுகில் வச்சோம்னா அது எல்லாமே ஃபுல்லாக எடுத்து விட்டுரும். அந்த மாதிரியான கிளாஸஸ் சொல்லி தந்துட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டான் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு முதுகு தண்டுவடத்தில் பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. இது வந்து இந்த முதுகு தண்டுவடம் வந்து நம்ம கட்டடத்துக்கு வந்து ஒரு கம்பி மாதிரி. அப்போ முதுகு தண்டுவடம் வந்து நல்லா இருந்ததுன்னா அதிலிருந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளுக்கு இடையில வரக்கூடிய நரம்புகள் வந்து நம்ம கை கால்களை இயக்கும். அப்போ அது அழுத்தாமல் நல்லா முதுகு தண்டுவடம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கண், காது, மூக்கு, உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து டான் தெரப்பியில் வந்து நம்ம அருமையாக சரி பண்ண முடியும். அது எல்லாமே வந்து சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ரெமெடி அப்படின்னு சொல்லி, அதாவது மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்லி கிளாஸில் மனசு தான் பெரும்பான்மையான நோய்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அப்போது ஒரு சிலருக்கு பய உணர்வுகள் இருக்கும், தூக்கம் வராமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மலர்கள் மூலமாக எடுக்கக்கூடிய அந்த எசன்ஸிலிருந்து இதை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம நிறைய பிரச்சனைகள் வந்து அருமையாக குறையிறத பார்க்குறோம். இதை பற்றி எல்லாமே கிளாஸஸ் வந்து ரொம்ப குறைந்த கட்டணத்தில் சொல்லி தந்துட்டுருக்குறோம். நீங்கள் வந்து இந்த கிளாஸஸ் எதில் வேணாலும் கலந்துக்க முடியும். அதே மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து நீங்கள் விரும்புகிற நேரத்தில், அதாவது வீக்கெண்டு கிளாஸஸ் இருக்குது. ஒரு பேட்ச் வந்து சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி எடுப்போம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் 7 to 9 எடுப்போம். அப்புறம் வீக் டேஸில் இப்போ நீங்கள் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தால் வீக் டேஸில், மண்டே இருக்குது, வெனஸ்டே இருக்குது, ஃப்ரைடே இருக்குது. இந்த மாதிரி எந்த பேட்சில் வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். அடுத்தடுத்த பேட்ச் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் எந்த கிளாஸஸில் வேணாலும் நீங்கள் விரும்புகிற நேரத்தில் இந்த வகுப்புகள் வந்து அட்டன் பண்ணிக்க முடியும். ரொம்ப எளிமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட இயற்கையான, அதாவது வாழை இலை குளியல், மண் குளியல், எண்ணெய் குளியல், இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் எல்லாமே இந்த கிளாஸஸ் சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் டயட் அண்ட் நியூட்ரிஷனில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ இருக்கிற உணவுகள், இந்த மாதிரி எல்லா வைட்டமின்ஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கார்போஹைட்ரேட், புரதம், அதெல்லாம் எவ்வளவு எடுத்துக்கணும், இந்த கொழுப்பெல்லாம் நமக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஈஸியாக நமக்கு வர்ற வலிகளையும் நோய்களையும் எளிமையாக கண்டுபிடிச்சி எல்லாமே நமக்கு நாமே சரிப்படுத்திக்க முடியும். நம்ம உடம்ப நம்ம மட்டும்தான் உணர முடியும். மற்ற எல்லாத்த விட ஒரு நோய் வருது அப்படின்னா நீங்களே உணர்ந்தாதான் உங்கள் நோயை வந்து முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். அதுக்குண்டான வகுப்புகள் வந்து ரொம்ப எளிமையாக அருமையாக சொல்லி தந்துட்டுருக்குறோம். இந்த கிளாஸஸில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்கலாம் வாங்க. Galaxy Health Education, healer M Gomathi. நன்றி.